வணக்கம், நான் உங்கள் நந்து ரெடிமேட்ஸ் கம்பத்துலேருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓணம் கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கர்ட் அண்ட் டாப்பு பார்க்கலாமா? இந்த மாதிரி லாங் ஸ்கர்ட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். லாங் ஸ்கர்ட் வந்து க்ரீன் கலரில், அது கட்டுறதுக்கு வந்து நம்ம ரோப் கொடுத்துருக்கோம். இதோட பேர் பண்ணி போடுறதுக்கு வந்து நம்ம அழகான ஒரு கிராப் டாப் கொடுத்துருக்கோம். கிராப் டாப் அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு உயரம் கம்மியாக வரும், இவ்வளோ வரும் உயரம், பார்த்துக்கோங்க. என்னை விட ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு இன்னும் உயரம் கம்மியாக தான் வரும். இதுக்கு வந்து 3/4 ஸ்லீவ் கொடுத்துருக்கோம். நெக்கு வந்து போட் நெக் கொடுத்துருக்கோம். பேக்கில் வந்து ரோப் வந்துடும், இந்த மாதிரி ரோப் வந்துடும். இந்த மாதிரி ரோப் வந்து நாட் வந்துடும். நெக்குக்கு வந்து பைப்பிங் கொடுத்துருக்கோம். அப்புறம் ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் வரும். 3/4 ஸ்லீவ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கர்ட்டோடய நம்ம பேர் பண்ணுறதுக்கு ஒரு வெல்வெட் ப்ளவுஸ். வெல்வெட் ப்ளவுஸ் வந்து எப்போவுமே க்ரீன் கலர் ஸ்கர்ட்டுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு வெல்வெட் ப்ளவுஸ். வெல்வெட் ப்ளவுஸில் வந்து நம்ம நெக்குக்கு எம்ப்ராய்டரி ஒர்க்கும் மிரர் ஒர்க்கும் கொடுத்துருக்கோம். நெக்குக்கு வந்து எம்ப்ராய்டரி ஒர்க்கு மிரர் ஒர்க்கும் சேர்த்தே கொடுத்துருக்கோம். இதுவுமே ஒரு கிராப் டாப்பு தான். ஸோ அழகாக இருக்குது இந்த கலர், பார்க்கவே நல்ல ஒரு லுக்கு. ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து கை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷார்ட் ஸ்லீவ் தான். கை வந்து ஒரு குட்டி கை தான் வரும். நெக்கு வந்து சூப்பராக ஒரு மிரர் ஒர்க்கில் வந்துடும். பேக்கில் வந்து ஜிப் கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சில்க் காட்டன் ஃபேப்ரிக் தான் இது. இந்த ஸ்கர்ட் என்னடா ஒரே ஸ்கர்ட்டை திரும்ப திரும்ப எடுக்கிறேன்னு நினச்சிடாதீங்க, நிறையா ஸ்டாக் இருக்குது. சில்க் காட்டனில் முன்னாடி ஃப்ரண்ட்டில் மட்டும் ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்கோம். இதுவுமே சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது, ப்ரிட்டியான கலரு. பிங்க் எப்போவுமே அழகு தான். பின்னாடி வந்து ரோப் கொடுத்துருக்கோம், போட் நெக்கு தான். முன்னாடி வந்து இந்த மாதிரி வரும் எம்ப்ராய்டரி. பேக்கில் அழகாக இந்த மாதிரி டர்சல்ஸ் கொடுத்துருக்கோம். 3/4 ஸ்லீவ். இது முழுக்க முழுக்க கிராப் டாப்பு தான், பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வெல்வெட் ப்ளவுஸு. வெல்வெட் ப்ளவுஸ்லேயே Pepsi blue colour plain velvet blouse சூப்பராக இருக்கு. பெப்சி ப்ளூ வந்து எதுலேயுமே அழகு தான். அழகா இருக்கா? பிளைன் பெப்சி ப்ளூ, பேக்கில் ஜிப் வந்துடும். முன்னாடி வந்து boat neck, short sleeve. அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிளாக் கலர். பிளாக் கலர் வந்து ஓணத்துக்கு போடுவாங்களா அப்படின்னு தெரியல, ஆனாலும் நாங்கள் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க.
பிளாக் கலர், சூப்பரான ஒரு black colour mirror work, full and full mirror work. இது ஓரளவுக்கு லென்த்தியான டாப் தான், கிராப் டாப் கிடையாது. ஓரளவுக்கு நல்லா லென்த்தாகவே இருக்குது. ஸோ அழகான மேட்சிங் தான் இதுவுமே. கை 3/4 கை, பின்னாடி டர்சல்ஸ் வந்துடும். போட் நெக்கில் போட் நெக்கு, பின்னாடி டர்சல்ஸ் வந்துடும். கை வந்து 3/4 ஸ்லீவ். இது எல்லாமே 599 ரூபா மட்டும்தான். அடுத்து வந்து ஒரு பிளாக் தான். பிளாக்ல வந்து எம்ப்ராய்டரியோட வரும் உங்களுக்கு. அந்த பிளாக் கலர் வந்து பிளாக் கலர் எம்ப்ராய்டரி ஒர்க்கோடயே வரும். சூப்பரான ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க்கோட ஒரு பிளாக் கலர் பிளவுஸு. பிங்க் கலர்ல டிசைன் வந்திருக்கு. Full and full stone work வந்திருக்கு. பிங்க் கலர்ல embroidery work, full and full stone work. Boat neck தான், பின்னாடி ஹூக் மட்டும் வரும். ஸோ எம்ப்ராய்டரி ஒர்க்கு சூப்பராக இருக்கு. Short sleeve, boat neck. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு coffee brown colour, coffee brown colour. இதுவுமே வந்து உங்களுக்கு இதோட பேர் பண்ணி போகிறப்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்லாம் நீங்கள் ஆர்டர் பண்ணி தைச்சா கூட தைக்க முடியாது. பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. உங்கள் வீட்டு பசங்களுக்கு போட்டு பாருங்க. எனக்கு பொண்ணு இல்லை, பையன் மட்டும்தான். அழகா இருக்கு, சூப்பராக இருக்கு. 599 ரூபா மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்குக்கு வந்து மிரர் ஒர்க் கொடுத்துருக்கோம், பீட்ஸ் ஒர்க்குமே சேர்த்து கொடுத்துருக்கோம். போட் நெக் ப்ளவுஸு, பின்னாடி ஜிப்பு வந்துடும். ஸ்லீவுக்கு வந்து ஷார்ட் ஸ்லீவு தான், பேக்கில் வந்து ஜிப்பு வந்துடும்.